அன்பே சிவம். அகத்தியர் ஞான பாடல்கள் பாடல் எழுபத்தி ஒன்பது. விடுத்தார்கள் சித்தர் பதினெட்டு பேரோ வெவ்வேறாய் நூல் சொன்னார் அனந்தங்கோடி. கொடுத்தானே கொங்கணவன் ஞானந்தன்னை குறி போலே இருநூறு குறுக்கிச் சொன்னான். எடுப்பாய் நாம் பஞ்ச காவியத்தில் சொன்னோம் என் சொல்வே அதன் பெருமை சொல்ல போமோ. கடுப்பாக பல நூலை ஊன்றி பார்க்க கடுமையாக கட்டிவிட்டான் களங்கத்தானே. சித்தர்கள் பதினெண் பேரும் ஞானத்தையே எடுத்து போதித்தார்கள். இந்த ஞானத்தை அடைய வெவ்வேறாய் பலவிதமான நூல்களை அனந்தங்கோடி எழுதி சொல்லியுள்ளார்கள். இதுபோல் கொங்கணவன் இந்த ஞானத்தை நூலாக்கி கொடுத்தான். அந்த ஞானப் பொருளை அடையாளம் சொல்லியே இருநூறு பாடல்கள் குறுக்கிச் சொன்னான் கொங்கணவன். நாமும் இதனை எல்லோர்க்கும் முன்னமேயே எந்நூல் பஞ்சகாவியத்தில் எடுத்துச் சொன்னோம். என் சொல்வேன் அந்நூலின் பெருமைகளை? அதுபோன்று வேறு எந்நூலும் சொல்லாதப்பா. எவ்வளவு நூல்களையும் ஆராய்ந்து ஊன்றி படித்தாலும் காண முடியாதப்பா. என் நூலை ஊன்றி பார்க்க உண்மை உணர்ந்து கொள்வாய். இந்த ஞானப்பாதையில் கடுமையாக இருந்து பாடுபட்டே ஞான முப்பை கட்டி முடித்தனர் சித்தர்கள். இதுபோல நீயும் சினத்தை அடக்கி கலங்காமல் இருந்து பாடுபட்டால் இந்த மெய்ஞானத்தை அடையலாமப்பா. பாடல் எண்பது. கட்டினான் என் சிசியன் சுந்தரன்றான் கலைஞானம் பார்த்திருந்தும் வெளியதாக கொட்டினான் பல நூலை பாடி போட்டான் குறிப்பறிந்து மச்சமுனி வெளியாய் சொன்னான். கட்டியதோர் கோரக்கன் சொன்ன நூலோ கஞ்சாவின் மயக்கத்தால் கபடில்லாமல் எட்டினான் தேரையனும் சொன்னான் ஞானம் எட்டிலொன்று திட்டமதாய் எம்பினானே.
என் சித்தி என் சிஷ்யன் சுந்தரானந்தனும் என் சொல்படியே நடந்து ஞான மூப்பை கட்டி காயசித்தி அடைந்தான். இந்த கலைஞானத்தை பார்த்திருந்து தான் கண்ட ஞானத்தை எல்லாம் வெளியா வெளியதாக சொல்லி பல நூல்களை பாடி இயற்றினான். இதே ஞானத்தையே குறிப்பாக அறிந்து கொள்ள மச்சமுனியும் தன்னூலில் வெளிப்படுத்தி சொன்னான். கஞ்சாவின் மயக்கத்திலும் கடவுளையே நினைத்திருந்த கோரக்கனும் தான் சொன்ன நூல்களில் கபடமில்லாமல் இந்த மெய்ஞானத்தையே எடுத்துச் சொன்னான். தேரையனாகிய என் சீடனும் இதே ஞானத்தையே தன்னூலில் சொன்னான். இந்த ஞானம் எட்டாகிய அகரத்தில் ஒன்றாகி நின்ற மெய்ப்பொருளையே அனைத்து சித்தர்களும் திடமாக தன் தன் நூல்களிலும் எடுத்து இயம்பியுள்ளார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.